ப்ரௌனியை மற்றவங்க மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டு அப்புறம் டெலிவரி பண்ணுறதுலாம் கிடையாது. என்றைக்கு ஆர்டர் கொடுக்குறாங்களோ அன்றைக்கியே வந்து நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு முடிஞ்ச வரைக்கும் அவங்க மார்னிங் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா ஈவினிங்கே நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து மார்னிங் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ உடனே அவங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஈவினிங் வந்து டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஒன்று எக்லெஸ் ப்ரௌனி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி. ஸோ ரெண்டுத்தையுமே பேக் பண்ணி அழகாக டிஸ்பேச் பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் இருக்கீங்க, பார்ட் டைமாக ஏதாவது ஜாப் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு கரெக்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரௌனி பிஸ்னஸ் நீங்கள் வீட்டில் இருந்தே அழகாக வந்து செய்யலாம். அதை எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தயங்க வேண்டாம். அதுக்கு நீங்கள் தனியாக டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணி வெளியே போயிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த கிளாஸை அட்டன் பண்ணலாம். அதுவும் எங்கே இருந்தாலுமே இந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணலாம். இதுக்கு ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். நம்ம வந்து மூணு டைப் ஆஃப் ப்ரௌனிஸ் வந்து எடுக்கிறோம். ஒன்று எக் பேஸு, இன்னொன்று எக்லெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஹெல்த்தி வெர்ஷன் சொல்லிட்டு மூணு டைப் வந்து எடுக்கிறோம். அதுவும் August twenty, twenty one, twenty two வந்து எடுக்கிறோம். இதில் உங்களுக்கு எந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் ஆசையாக இருக்கோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட ஃபீஸ் ஸ்டார்டிங் வந்து ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும், ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் திங்ஸ் ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் பேக்கிங் திங்ஸ் எல்லாம் ஆர்டர் வந்துருந்துச்சு. அது எல்லாத்தையுமே அழகாக வந்து பேக் பண்ணி அவங்கவுங்களுக்கு ஷிப் பண்ணியாச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது பார்ட் டைம் ஜாப் செய்கிறாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.